சனி பெயர்ச்சி பலன்கள் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சனி வந்து கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் இரண்டரை ஆண்டு வருடங்கள் இருப்பார். அதோட பலன்கள் தான் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பலன்கள் வந்து நீங்கள் உங்கள் ராசிக்கும் பார்க்கலாம், உங்களுடைய லக்னம்க்கும் பார்க்கலாம். ஆனால் உங்களோட ராசியில் இருக்கிறப்போ தான் அதோட தாக்கத்தை வந்து உங்களால் ரொம்ப அதிகமாக வந்து உணர வந்து முடியும். இருந்தாலும் நீங்கள் ரெண்டுக்குமே வந்து பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கிறது நல்லது தான். இந்த சனி பெயர்ச்சினால் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல போகிறேன். அப்போது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி வந்து ஈஸியாக வந்து கடந்து போகணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமுன் காத்தல் அந்த மாதிரி இதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்குறோம். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து மேஷ ராசி இல்லைன்னா மேஷ லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி வந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடான மீன வீட்டுக்கு வந்து போகிறாரு. பொதுவாக பன்னிரெண்டாம் வீடு வந்து எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகம், ஃபாரின் டிராவல்ஸ், உங்களுடைய செலவுகள், உங்களுடைய இழப்புகள், இதெல்லாமே பன்னிரெண்டாம் வீட்டிலேருந்து நம்ம பார்க்கலாம். இப்போ சனி அங்கே தான் போகிறாரு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், என்னெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு பணம் விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். தேவையில்லாத செலவுகளை வந்து நீங்கள் கம்மி பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. பட்ஜெட் பிளான் பண்ணி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் சேவிங்ஸும் நீங்கள் அப்போ தான் பண்ண முடியும். அப்போது உங்களுக்கு பண தேவை வந்து இந்த இரண்டரை ஆண்டில் வருது அப்படின்னா அந்த சேவிங்ஸ் எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவசரப்பட்டு ஒரு விஷயத்துக்கு வந்து நிறையா பணம் வந்து செலவு பண்ணிடாதீங்க. அதில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலை வந்து வரலாம். எதுவாக இருந்தாலும் எந்த அளவுக்கு கம்மியாக பண்ணி நம்மளால் அந்த விஷயத்தை பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறது தான் வந்து பெட்டராக வந்து இருக்கும். நீங்கள் வந்து பெரிய அமௌண்ட் வந்து லோன் எடுக்கிறதோ இல்லை கடன் வாங்குறதோ இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அதை வந்து அடைக்க முடியாமல் போகலாம், இல்லைன்னா அடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதிக வட்டிக்கெல்லாம் வந்து கடன் வந்து வாங்கிடாதீங்க. அது ரொம்பயுமே உங்களுக்கு வந்து டேஞ்சரான சுச்சுவேஷனுக்கு திடீர்னு போகிற மாதிரி இருக்கும். புதுசாக வந்து ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு வந்து இது கரெக்டான டைம் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. இருந்தாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியே இப்போ ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஜோதிடர்கிட்ட வந்து நீங்கள் ஆலோசனை கேட்டுட்டு உங்களோட சுய ஜாதகத்தை காமிச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து நல்லது. அதே நீங்கள் வந்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களோட ஃபீல்டே வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஃபாரின் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து இந்த பீரியட் வந்து ரொம்ப நல்ல டைமாக வந்து இருக்கும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஃபாரின் போகணும், அங்கே போய் ஜாபில் ஜாயின் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம், அது வந்து நடக்கும்.
நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ப்ராசஸ் வந்து ரொம்ப ஸ்பீடாக நடக்காது, கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளை வந்து போடுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி சக்ஸஸ் ஆகும். இந்த டைமில் நீங்கள் வந்து உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்டலாம் ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். அவங்கக்கிட்ட வந்து தேவையில்லாத விஷயத்த வந்து சொல்கிறதோ இல்லை மற்றவங்கள பற்றி நீங்கள் ஏதாவதெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கே வந்து ப்ராப்ளமாக நாளைக்கு வந்து முடியறக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு லிமிட்டாக இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து ரொம்ப கடின உழைப்பாளியாக வந்து இருப்பீங்க இந்த காலகட்டத்தில். உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஈடுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம் இந்த காலகட்டத்தில். நீங்கள் வந்து ஆன்மீக சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உங்களுடைய லைஃப் பார்ட்னர், ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்க கூட, அப்புறம் நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் லவ்வர் கூட, எல்லாத்துக்கிட்டேயுமே நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக வந்து பேசணும். ஏன்னா நிறையா கருத்து வேறுபாடு வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நீங்கள் எவ்வளோ தான் ஒரு ஜாலியான பர்சனாக இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் உங்களால் அவ்வளோ ஜாலியாக வந்து பேச முடியாமல் வந்து இருக்கும். அதனால வீட்டில் வந்து நிறையா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அதில் ரொம்பயுமே கவனமாக வந்து இருக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமாக உங்களோட ஹெல்த்தை வந்து நீங்கள் ரொம்ப நல்லா வந்து பார்த்துக்கணும். உங்களுடைய கால் லெக்ஸை வந்து நீங்கள் ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப சால்ட் அதிகமாக போட்டிருக்க ஃபுட்டு இல்லைன்னா ரொம்ப ஃப்ரைட் ஐட்டமான ஃபுட்டு அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து சாப்பிட வந்து ஆரம்பிச்சிருங்க இப்போ இருந்தே. அப்போ தான் வந்து உங்களால் உங்கள் ஹெல்த்தை வந்து நல்ல விதமாக மெயின்டைன் வந்து பண்ண முடியும். உங்கள் அப்பாவுடைய ஹெல்த்தை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்கள் அப்பா கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பையும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். எப்படி பேசணும், எந்த அளவுக்கு பேசணும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் பார்த்து வந்து பேசிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். புதுசாக பிஸ்னஸ் அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட வந்து ரொம்ப கவனமாக வந்து பழகணும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்க கிட்டையும் நீங்கள் வந்து ரொம்ப பார்த்து பக்குவமாக பேசணும். உங்களுடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கணும்.